அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு நியூ ஹோலாண்ட் 3600-2 அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு சக்திமான் ரொட்டேட்டர் இருந்தாங்க. செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் அனைத்தும் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த நியூ ஹோலாண்ட் 3600-2 அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு சக்திமான் ரொட்டேவேட்டர் இருந்தாங்க. செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த நியூ ஹோலாண்ட் 3600- இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருந்து உங்களுக்கு 2013 மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2013 ரிஜிஸ்ட்ரேஷன். ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. 50 HP கேட்டகரிங்க. Power steering, dual clutch, oil brake, gripper gear எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டிக்குள்ளே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறவங்களுக்கு ஹூக்குப்பட்டு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ரீசெண்டாக உங்களுக்கு இன்ஜின் ஆயில், கிரவுண்ட் ஆயில் எல்லாமே உங்களுக்கு கம்பெனியில் கொடுத்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு உங்களுக்கு ரியர் டயர் உங்களுக்கு ஃபுல் டயர் உங்களுக்கு ரீடயர் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. வண்டி உங்களுக்கு எல்லா வேலையும் பார்த்து சுத்தமாக ஷோரூம் கண்டிஷனில் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி, இன்சூரன்ஸ், டேக்ஸி எல்லாமே உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. ப்ளஸ் இதோட சேர்ந்து ஒரு 7 அடி சக்திமான் ரொட்டேட்டரும் சேல்ஸ் வந்துருங்க. இரண்டும் சேர்த்து இருக்கக்கூடிய இடம் திண்டிவனம் மாவட்டத்தில் இருக்குங்க. திண்டிவனம் ஏரியாங்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு 3,25,000 சொல்லாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க, செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.